2026இல் தேமுதிக யாருடன் கூட்டணியா? சற்று முன் பிரேமலதா வெளியிட்ட ஒரு முக்கிய அறிவிப்பா. வாங்க வீடியோவை முழுமையாக. அதாவது தமிழகத்தில் வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலால் இன்னும் சில மாதங்களுக்கு மட்டுமே இருக்கும் நிலையில்தான் அனைத்து கட்சிகளுமே தங்கள் கட்சி பணிகள் எல்லாம் தீவிரமாக மேற்கொண்டு வருகிறதா. அதிமுக பாஜக கூட்டணி என்பது தமிழகத்தில் ஒரு கூட்டணி, வலுவான கூட்டணியாக பார்க்கப்படுகிறதாம். அதைத் தொடர்ந்துதான் ஆளும் அரசான திமுக அரசு கூட்டணி என்பது சிறிய சிறிய கட்சிகள் எல்லாம் வைத்து ஒரு மிகப்பெரிய கூட்டணியாக அமைக்கப்பட்டிருக்கிறது. அதிமுக பாஜக என்பது, அதாவது அதிமுகவின் உட்கட்சி விவகாரம் என்பது பலமுறை தமிழக மக்களிடம் ஒரு நீடித்துக் கொண்டுதான் போகிறதாம். அதனைத் தொடர்ந்துதான் அதிமுக கட்சியில் பிரிந்து சென்றவர்களெல்லாம் கண்டிப்பாக ஒன்றிணைக்கும் வகையில்தான் அதற்கான வேலைகள் எல்லாம் சில மூத்த தலைவர்களெல்லாம் செய்து வருவதாக அரசியல் வியூகமெல்லாம் வகுத்து வருகிறதாம். இதனைத் தொடர்ந்துதான் தமிழகத்தில் 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நெருங்க நெருங்க நாளுக்கு நாள் அரசியல் களமானது சூடுபிடிக்க தொடங்கிவிட்டதாம். அனைத்து கட்சிகளுமே கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வர இன்னும் சில கட்சிகள் எல்லாம் மட்டும் தங்களுடைய கூட்டணியை இன்னும் ஒரு அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படாத நிலையில்தான் அதை பார்க்கப்படுகிறதா. அது என்னவென்றால் சிறிய சிறிய கட்சிகள் என்றால் பாமக, தேமுதிக போன்ற கட்சிகள் எல்லாம் இன்னும் நாங்கள் யாருடன் கூட்டணி என்பதே அறிவிக்கப்படாத நிலையில்தான் அரசியல் களம் நிலவி வருகிறதாம். இந்த நிலையில்தான் தேமுதிகவின் பொதுச்செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் ஜனவரி கடலூர் நடக்கும் மாநாட்டில்தான் நாங்கள் யாருடன் கூட்டணி என்பதை கண்டிப்பாக தெளிவாக அறிவிப்போம் என்று அவர் கூறியிருந்தார். இந்த நிலையில்தான் இன்னும் சில நாட்கள் மட்டுமே இருக்கும் நிலையில்தான் அவர்கள் யாருடன் கூட்டணி என்பதை இன்னும் அறிவிக்கப்படாமலே இருக்கிறதாம். இந்த நிலையில்தான் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் அறிவிப்பு ஒன்று வெளியாமுள்ளார். அந்த வரிசையில்தான் தேமுதிக கூட இதுவரை கூட்டணி குறித்த எந்த ஒரு அறிவிப்பையுமே வெளியிட்ட நிலையில்தான் தேமுதிகவின் மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் கூட கட்சியின் பொதுச்செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் அழைப்பு விடுத்துகை, அதாவது அழைப்பு விடுக்க அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அந்த வகையில்தான் அவர் கூறியதாவது, நவம்பர் 13ஆம் தேதி கண்டிப்பாக நடைபெறவுள்ள கூட்டத்தில் பல முக்கிய ஆலோசனை எல்லாம் மேற்கொண்டுள்ளதாம். அது மட்டுமின்றி தாங்கள் கட்சி யாருடன் கூட்டணி என்பதை கண்டிப்பாக கட்சியின் ஆலோசனை மாவட்ட செயலர் கூட்டத்தில் நாங்கள் ஆலோசனையில் ஈடுபடுவோம் என்று பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் இருந்தாராம். சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் 5 மாதங்கள் மட்டுமே இருக்கும் நிலையில்தான் இந்த ஆலோசனை கூட்டணி குறித்து முடிவுகளெல்லாம் கண்டிப்பாக எடுக்கப்படும் என்று அரசியல் வியூகமெல்லாம் வகுத்து வருகிறதாம். இந்த நிலையில்தான் தேமுதிக தலைவர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் கண்டிப்பாக யாருடன் நாங்கள் கூட்டணி வைக்கப் போகிறோம் என்பதை உறுதிபட தெரிவிப்பாராம். ஆனால் கண்டிப்பாக அதிமுகவுடன் இவர் கூட்டணி வைக்க அதிக வாய்ப்பில்லை என்றே கூறப்படுகிறதாம். ஏனென்றால் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதாவது ஒரு ராஜ்யசபா சீட் தருவதாக கூறி அவரை ஏமாற்றி விட்டதாகவும் கூறப்பட்ட நிலையில்தான் அதாவது பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் அதிமுகவுடன் அவர் கூட்டணி வைக்க அதிக வாய்ப்பில்லை என்று கூறப்படுகிறதாம். திமுகவுடன் கண்டிப்பாக அவர் கூட்டணி வைக்க அதிக வாய்ப்பு இருப்பதாம். ஏனென்றால் திமுகவுடன் அவர் கூட்டணி பங்கீடு, தொகுதி பங்கீடு என்பது இரட்டை இலக்காக கண்டிப்பாக தொகுதியில் கேட்கப்படும் என்று அரசியல் வியூகமெல்லாம் வகுத்து வருகிறது.